வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். PG-TRB தமிழ் தொல்காப்பியம் புறத்திணையியல் பாடத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிஜிடிஆர்பிக்கு இணைய வழி வகுப்பு, அதாவது live Google Meet online class மற்றும் நேரடி வகுப்பு சேலத்தில் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேங்க. எங்களுடைய லைவ் கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸில் நாங்கள் எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியலை வச்சு நாங்கள் நடத்துகிறோம். எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து இப்போ PGTRB லேட்டஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா சிலபஸ்ஸு, அந்த சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா யூனிட்டு மொத்தம் 10 யூனிட்டுக்குமே ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. அந்த மெட்டீரியலை வச்சு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அல்லது ஸ்க்ரீன் ஷேர் ப்ரெசன்டேஷன் அதுக்கு பேர். அதாவது விஷுவலாக இருக்கும், ஒலி ஒளி வடிவத்தில், வரி வடிவம் ஒளி வடிவம். நீங்கள் கண்களில் பார்க்கலாம், காதில் கேட்கலாம். ரெக்கார்டட் கிடையாதுங்க, எல்லாமே லைவ் கிளாஸு. டெய்லியும் ஈவினிங் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் கிளாஸஸ் நடக்கும். எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணோம்னா காலையில் 5 to 7, evening 7:30 to 9, 9:30 to 11 மணி வரைக்குமே வந்து நடக்கும். தமிழ் மட்டும் இல்லைங்க, சைக்காலஜி வந்து நடக்குது. மெட்டீரியல் கிட்டத்தட்ட 4000லேருந்து 5000 பக்கம் இருக்கும். ரொம்ப டெப்த்தாக வந்து மெட்டீரியல் போட்டிருக்கோம். அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸ்டடி மெட்டீரியல் போஸ்டலில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட டெஸ்ட்டு, 10,000க்கு மேற்பட்ட கொஷின்ஸ் இருக்கு. கொஷின் பேங்க் இருக்கு, ஆன்லைன் கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் இருக்கு, குரூப் டிஸ்கஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. இடையில வந்து சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேவும் அந்த வகுப்பு மட்டும் ஸ்டார்ட் பண்ணல. வருஷம் 365 நாளும் கிளாஸஸ் வந்து இருக்கு. எங்களுடைய வகுப்பை பார்வையிடணும்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் இங்க பாருங்க, 9025420905. இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. உங்க பேர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஒரு 3 நாள் 4 நாள் கிளாஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்ப நாம பாடத்துக்கு போகலாம். இப்ப இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் வந்து தொல்காப்பியம் புறத்திணையியல். இந்த தொல்காப்பியத்தை பத்தி அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல்னு கிட்டத்தட்ட உவமையியல்னு கிட்டத்தட்ட 9 இயலுமே யூடியூப்ல வீடியோ இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப நம்ம தொல்காப்பியம் புறத்திணையியல்ல இந்த இதுல வந்து நான் புறத்திணையில் இருக்கக்கூடிய வெட்சியிலிருந்து பாடான் திணை வரைக்கும் கிட்டத்தட்ட மொத்தம் 7 திணை இருக்கு. வெட்சியில மட்டும் கரந்தை திணை சப்டிவிஷனா வரும். இது உள்ள ஃபுல்லா வந்து நான் வந்து உங்களுக்கு அந்தந்த துறையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், கவனமா கேளுங்க. இது நீங்க எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வெட்சி அப்படிங்கிறது குறிஞ்சியது புறனே, வஞ்சிதானே முல்லையது புறனே, உழிஞை தானே மருதத்து புறனே, தும்பை தானே நெய்தலது புறனே, வாகை தானே பாலையது புறனே, கஞ்சி தானே காஞ்சி தானே பெருந்திணை புறனே, பாடான் தானே கைக்கிளை புறனே. இது எல்லாமே நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, வெட்சி திணைக்கு குறிஞ்சி ஏன் வச்சாங்க, வஞ்சிக்கு முல்லையை ஏன் வச்சாங்க, உழிஞைக்கு மருதத்தை ஏன் வச்சாங்க, தும்பைக்கு நெய்தலை ஏன் வச்சாங்க, வாகைக்கு பாலையை ஏன் புறனாக தொல்காப்பியர் வச்சாரு, காஞ்சி திணைக்கு பெருந்திணையை ஏன் புறனாக வச்சாங்க, பாடான் திணைக்கு கைக்கிளைய ஏன் தொல்காப்பியர் புறனாக வச்சாங்கன்னு கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க, பார்க்கலாம். தெரியலனா கேளுங்க, நான் வந்து சொல்றேன். இப்ப நம்ம வரிசையா ஒவ்வொரு திணையா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெட்சி திணை. இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த நூற்பா வந்து முக்கியம். வெட்சி திணை அப்படின்னா என்ன எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நாட்டுடன் போரிட கருதிய வேந்தன் முதலில் அந்நாட்டின் ஆணிரைகளை கவர்ந்து வர கருதுவான். வெட்சி பூவை சூடிய மறவர்கள் பகை நாட்டு ஆணிரைகளை கவர்ந்து வருவது வெட்சி திணை எனப்படும். இந்த வெட்சி திணையை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆணிரை கவர்தல் தான். அகத்திரை மருங்கின் அறிதல்ப உணர்ந்தோர் புறத்திலை இணக்கம் திறப்பட கிளப்பின் வெட்சிதானே குறிஞ்சியது புறமே அப்படின்னு வரும். வேந்துவிடை முனைஞர் வேற்றுப்புல களவின் ஆதந்து ஓம்பல் மேவற்று ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெட்சி துணையில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 14ன்னு போட்டிருப்போம் பாருங்க, அந்த 14 துறை தான் என்னன்னா படை இயங்கு அரவம், பாக்கத்து விரிச்சி, புடைகட போகிய செலவு, புடைகட ஓற்றின் ஆகிய வேய், வேய்ப்புறன் முற்றின் ஆகிய புறத்து இறை, முற்றிய ஊர்கொலை, ஆகோல், பூசல் மாற்று, நோயின்றி உய்த்தல், நுவல்வழி தோற்றம், தந்து நிறை, பாதீடு, உண்டாட்டு, கொடை. மொத்தம் 14 இருக்கு. ஃபர்ஸ்டே வந்து படை எங்கு அறம் தான். படை எங்கு அரவம்னா சத்தம் போட்டுக்கிட்டு போயிட்டு தாக்குதல். பாக்கத்து விரிச்சினா நல்ல நிமித்தம் வந்து கேட்டல். புடைகிட போகிய செலவு அப்படின்னா பகைவர் நாட்டு ஒற்றர்கள் அறியாதவராது போதல். வேய்ப்புறன் முற்றின் ஆகிய புறத்து இசைனா ஒற்றர் அறிந்து வந்து சொல்லிய பிறகு பகைவர் நாட்டு எல்லையில் சென்று முற்றுகை இடல்.
முற்றிய ஊர்கொலை அப்படின்னா முற்றுகைக்கு பிறகு ஆணிரைகள் நிற்கும் இடத்திற்கு சென்று அங்கு காவல் புரிவோரை கொன்று அழித்தல். ஆகோல் கைப்பற்றிய பகைவர் நாட்டு ஆணிரைகளை கொண்டு தம் நாட்டிற்கு கிளம்புதல். பூசல் மாற்று ஆணிரைகளை கவர்ந்து தம் நாட்டிற்கு திரும்பும் போது மீட்க வரும் பகைவர் நாட்டு கரந்தை வீரர்களுடன் வெட்சி மறவர் போரிட்டு அவர்களை விரட்டுதல். நோயின்றி உய்த்தல் கவர்ந்து வரும் பகைவர் நாட்டு ஆணிரைகளை துன்புறுத்தாமல் பாதுகாப்புடன் தம் நாட்டிற்கு ஓட்டி வருதல். நுவல் வழி தோற்றம் ஆணிரை கவரச் சென்ற வெட்சி மறவரின் வரவுக்காக கவலையோடு காத்திருந்த ஊரார் உறவினர் நிற்கும் இடத்தை அடைதல். தந்து நிறை கவர்ந்து வந்த ஆணிரைகளை ஓட்டிச் சென்று ஊர் இடத்தில் நிறுத்துதல். பாதியீடு கவர்ந்து வந்த பகைவர் நாட்டு ஆணிரைகளை வெட்சியர் முறைப்படி பங்கிடுதல். உண்டாட்டு ஆணிரை கவர்ந்து வந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் குடித்தும் உண்டும் மகிழ்ந்தும் ஆடுதல். கொடை பகைவர் நாட்டிலிருந்து கவர்ந்து வந்த ஆணிரைகளில் ஒரு பகுதியை எளியோருக்கு வழங்குதல். அடுத்தது இந்த வெட்சியிலேயே கரந்தை திணை இருக்கு. இதுல மொத்தம் 21 இருக்கு. பாருங்க, நான் மேல போட்டிருப்பேன். 14 வந்து வெட்சிக்குரியது, கரந்தைக்கு வந்து 21 துறைகள். வெறியரு சிறைப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டயர்ந்த காந்தலும் உருவகை. இந்த அடிகளை போன PGTRBல கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வெறியாட்டு நிகழ்த்துதல், வேந்திடை தெரிதல், வேந்திடை தெரிதல். அதாவது வேந்திடை தெரிதல்லையே ரெண்டு துறைகள் இருக்கு. ஒன்னு வேந்திடை தெரிதல் பனம்பு, இன்னொன்னு வேந்திடை தெரிதல் வேப்பம்பு, இன்னொன்னு இருக்குது. மொத்தம் 3. வேந்திடை திரிதல் அத்திப்பூ. ஃபர்ஸ்ட் வெறியாட்டு நிகழ்த்துதல், அதாவது ஆணிரை மேற்றலின் வெற்றி குறித்து வேலன் காந்தல் மலரை சூடி கடுமையான சொற்களை கூறும் வெறியாட்டு எனப்படும் காந்தல். அடுத்தது வேந்திரை திரிதல் பனம்பு, அடுத்தது வேப்பம்பு, அடுத்தது அத்திப்பூ. அஞ்சாவது வாடாவள்ளி, கழல் நிலை, உண்ண நிலை, பூவை நிலை, ஆர் அமர் ஒட்டல், ஆணிரை மீட்டல், சிறப்பெடுத்து உரைத்தல், நெடுமொழி கூறுதல், வருதார் தாங்கல், வாழ்வாய் கவிழ்தல், பிள்ளையாட்டு, காட்சி, கால்கோல், நீர்ப்படை, நடுகல், பெரும்படை, வாழ்த்துதல். இதுல பாருங்க, இந்த காட்சி, கால்கோல், நீர்ப்படை, நடுகல், பெரும்படை, வாழ்த்தல் எல்லாமே வரிசையா கரந்த திணையில கொண்டு வந்திருக்காங்க. வாடாவள்ளி அப்படிங்கிறது ஒரு வகையான கூத்து. களநிலை அப்படிங்கிறது வீரக்கழலை காலில் கொண்டு கூட்டாக ஆடுதல். உண்ணநிலை அப்படின்னா உண்ணம் என்பது மர வகையில ஒன்று. தன் நாட்டிற்கு கேடு வருமாயின் மரம் உலர்ந்துவிடும், கேடு வரா காலத்தில் செழித்து நிற்கும்.
பூவை நிலை, மாயோனாகிய திருமாலின் நிறத்தை ஒத்த பூவின் சிறப்பை போற்றி கூறுதல், திருமால் முதலிய தெய்வங்களுடன் அரசனை ஒப்பிட்டு கூறுதல். ஆரமர் ஓட்டல், ஆணிரை மீட்டல், சிறப்பெடுத்து உரைத்தல், நெடுமொழி கூறல், வருதா தாங்கல், வாழ்வாய் கவிழ்தல், பிள்ளையாட்டு. இதெல்லாமே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சு போயிடும். பிள்ளையாட்டுனா வாட்போர் செய்து வெற்றி தேடி தந்த இளம் வீரனுக்கு பரிசுகள் கொடுத்து கொண்டாடுதல். காட்சி, ஆணிரையை மீட்கும் போது இறந்துபட்ட வீரனுக்கு நடுகல் அமைத்து வழிபட கல் தேடுதல். காட்சினா நடுகல்லுக்காக கல்லை தேடுவதுதான் காட்சி. கால்கோள்னா கல்லை வந்து நடுறது, நடுகல்லுக்காக தேர்வு செய்த கல்லை தக்க இடத்திற்கு கொண்டு வருதல். நீர்ப்படை, வழிபாட்டிற்கு தேர்ந்தெடுத்து கொண்ட கல்லை நீரினால் தூய்மைப்படுத்துதல். நடுகல், வழிபாட்டிற்குரிய நடுகல்லை தக்க இடத்தில் நிலைநிறுத்தி வைத்தல். பெரும்படை, நடுகல்லை சுற்றிலும் கோயில் எழுப்பி அந்த வீரனின் சிறப்புகளை தீட்டி சிறப்பித்தல். வாழ்த்தல், நடுகல்லுக்கு எல்லா விதமான சிறப்புகளையும் செய்த பின்னர் அதனை தெய்வமாக வழிபடுதல். அடுத்தது வஞ்சித்திணை, அதாவது வஞ்சி பூவை சூடிக்கொண்டு போர் மேற் செல்வதுதான் வஞ்சித்திணை. இது வந்து காடும் காடும் சார்ந்த முல்லை நிலப்பகுதியில தான் நடக்கும். வஞ்சிதானே புள்ளையது முரணே எஞ்சா மன்னசை வேந்தன் வேந்தன் அஞ்சித தலை சென்று அடல் குறித்தன்றுன்னு வஞ்சித்திணைக்கு இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு. வஞ்சித்திணையில மொத்தம் 13 துறைகள் இருக்கு. இயங்குபடை அரவம், எரிபறந்து எடுத்தல், வயங்கில் எய்திய பெருமை, கொடுத்தல் எய்திய கொடமை, அடுத்து உழுந்து அட்டகொற்றம், மாராயம் பெற்ற நெடுமொழி, பொதுவின்று உய்த்த பேரான் பக்கம், ஒருவன் தாங்கிய பெருமை, பெரும் சோற்று நிலை, வென்றார் விளக்கம், தோற்றார் தேய்வு, கொற்றவள்ளை, தழுஞ்சி. இதுல முக்கியமானதை மட்டும் நான் சொல்றேங்க. கொற்றவல்லை அப்படிங்கிறது வென்ற மன்னனின் சிறப்பை பாடுவதை போன்று தோற்ற மன்னனின் நிலையும் வருத்தத்துடன் பாடுதல். நீங்க வெட்சி திணையில இதே மாதிரி வந்து வாடாவள்ளின்னு இருக்கும். இப்படிலாம் குழப்பி விடுவாங்க. வாடாவள்ளி என்பது வெட்சித்திணை, கொற்றவெல்லை வந்து வஞ்சித்திணையில வருது. தழுஞ்சி அப்படிங்கிறது போர்க்களத்தில் சீறி வரும் படைக்கழிவுகளை தடுத்து விழுப்புண்பட்டவர்களை ஆழத்தழுவி காத்தல். அடுத்தது உழிஞை திணை. உழுதிதானே மருதத்துக்கு புறமே. இதுல மொத்தம் 3 விதமா உளிமைத்தினுடைய இதை பிரிக்கலாம். மதில் முற்றுகை காத்தல், ஃபர்ஸ்ட் வந்து மதில் முற்றுகை, அடுத்தது மதில் காத்தல், அடுத்தது புற அக உழிஞைக்கு பொதுத்துறைகள்னு கிட்டத்தட்ட 3ஆ பிரிச்சிருக்கிறாங்க. மதில் முற்றுகை 4, காத்தல் 4, மற்றவை 12 அப்படின்னு வந்து பிரிச்சிருக்காங்க. மதில் முற்றுகையில கொல்லாத்தே எம் குறித்த கொற்றம், உள்ளியது முடிக்கும் வேந்தனது சிறப்பு, தொல்லியற்று இவர்தல், தோளது பெருக்கம், இது வந்து நாலும் மதில் முற்றுகையில. மதில் காத்தல்ல அகத்தோன் செல்வம், புறத்தோன் அணங்கிய பக்கம், திறம்பட ஒருவன் மண்டிய குறுமை, உடன்றோர் வருவது பேணோர் ஆரையில். இது ரெண்டுக்கும் உள்ள பொதுவானது, அதாவது மதிலை முற்றுகையிடுதல் அதனை காத்தல்ல 12 இருக்கு. குடை நாட்கோள், வாள் நாட்கோள், மடையமை ஏணிமிசை மயக்கம், அமர்வென்று கை கொண்டு முற்றிய முறிவு, அகத்தோன் வீழ்ந்த நொச்சி, புறத்தோன் வீழ்ந்த புதுமை, நீர்ச்செது வீழ்ந்த பாசி, ஊர்ச்செது வீழ்ந்த பாசி மரன், மதில் மிசைக்கு இவர்ந்தோர் பக்கம், இகல் மதில் குடுமி கொண்ட மண்ணு மங்களம், வென்றவாளின் மன்னுதல், உழிஞை தொகை நிலை. அடுத்தது தும்பைத்திணை. இதுல 12 துறைகள் மட்டும்தான் இருக்கு. தும்பைதானே நெய்தலு பொருளே மைந்து பொருள் ஆக வந்த வேந்தனை சென்றுதல் அளிக்கும் சிறப்பிற்று என்ப. இந்த நூற்பாவை பல UGC NET கொஸ்டின்ல பார்த்திருக்கேன். மைந்து பொருள் ஆக வந்த வேந்தனை சென்றுதலை அளிக்கும் சிறப்பிற்று என்ப. இது கேட்டிருக்காங்க. தும்பை திணையினுடைய துறைகள் மொத்தம் 12. தானை, காலாட்படை, யானை, குதிரை, தாழ்நிலை, தபுதி பக்கம், கூழை தாங்கிய பெருமை, பாழி கொள்ளும் ஏமம், கழுவி எறிந்து எரிந்தோர் நோக்கு, வாளோர் ஆடும் அமலை, ஒருவரும் ஒழியா தொகைநிலை, ஒருவன் மண்டிய நெல்லிசை, ஓல்வாள் வீசிய நூலில். இதுல முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. காலாட்படை, தானைனா காலாட்படை, தரைப்படை, யானைனா யானைப்படை, குதிரைனா குதிரை, தாழ்நிலைனா வெற்றியை விரும்பி போர் முகத்து சென்ற மன்னனை மாற்றார் சூழ்ந்து கொள்ள அது கண்ட அந்த மன்னனின் படைத்தலைவன் தன்னிலை விட்டு வந்து மன்னனுடன் சென்று போரிடுதல். தகுதி பக்கம் அப்படின்னா ரெண்டு மன்னர்களின் படைத்தலைவர்களும் நேருக்கு நேர் நின்று கடுமையாக போரிட்டு உயிர் நீத்தல் தான் தகுதி பக்கம். கூளை தாங்கிய பெருமைனா பெரும்படைகள் மோதிக்கொண்டு தளர்ச்சி அடையும் போது பின்னணி படை வீரர்கள் முன்னே சென்று தாக்குதல். பாடிக்கொள்ளும் ஏமம் அப்படின்னா படைக்கருவி பழுதாகி போரிட முடியாத நிலை ஏற்பட்ட போது உடல் வலிமையால் எதிரியுடன் மல்லு கட்டி போரிடுதல். வாளோராடும் அமலைனா களிற்றின் மேல் ஏறி போரிட வந்த மன்னனை வீழ்த்தி கொன்ற மாற்றுப்படை வீரர்கள் மகிழ்ந்து பாடுதல். அடுத்தது வாகைத்திணை. வாகைதானே பாலையது புறனே தாழ்வில் கொள்கை தத்தம் குற்றை பாகுபட மிகுதி படுத்தல் என்ப. இந்த வாகைத்திணை வந்து மொத்தம் 7 வகையான பாகுபாடுகளை உடையது. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாகைத்திணைக்கு மட்டும் பாகுபாடு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அறுவகைப்பட்ட பார்ப்பனர் பக்கம், ஐவகை மரபின் அரசி பக்கம், இருமூன்று மரபின் ஏனோர் பக்கம், அறிவன் தேயம், நாலுவி வழக்கின் தாபத பக்கம், பக்கம் பொதுநற்கண், அணைநிலை வகை. மொத்தம் 7 இது சொல்றாரு. இதனுடைய துறைகள் மொத்தம் 9 9 சொல்றாரு. 9 9 மொத்தம் மரத்துறைகள் மொத்தம் 9, அகத்துறைகள் வந்து மொத்தம் 9. பாசறை காதலின் ஒன்றுதல், களவழி தோன்றிய வென்றி, முன்தேர் குறவை, பின்தேர் குறவை, வேலினது வென்றி, அரும்பகை தாங்கும் ஆற்றல், வல்லான் பக்கம், அவிப்பலி, ஒல்லாரிடத்து புல்லிய பாங்கு. இதெல்லாம் வந்து வாகைத்திணையில மரத்துறை சம்பந்தப்பட்டது. அவிப்பலினா என்ன அப்படின்னா, தன்னுடைய மன்னனுடைய வெற்றிக்காக தன்னுயிரை பலியாக தருவதாக கூறி வெற்றிக்கு பின்னர் பகைவரும் நானும்படி தன்னை பலி கொடுத்துதல் தான் அவிப்பலி. அறத்துறையில சான்றோர் பக்கம், கடிமனை நீத்தல், 8 வகை நுதலிய அவை, கட்டமை ஒழுக்கம், வன்புகழ் கொடை, பிழைத்தோர் தாங்கும் காவல், பொருளோடு புணர்ந்த பக்கம், அருளோடு புணர்ந்த அகர்ச்சி, காமம் நீத்தல். இத்தனையும் வாகத்திணையில அறத்துறை பக்கமாக சொல்லப்படுது. காஞ்சி அப்படிங்கிறது பெருந்திணை புறன், பாங்கர் சிறப்பின் பல்லாற்றானும் நில்லா உலகம் புள்ளிய நிலைத்தே. மஞ்சுத்திணையில சாரி காஞ்சி திணையில ஃபர்ஸ்ட் போர்க்கள நிகழ்வுகள், பிற இட நிகழ்வுகள்னு 10 10 20 துறைகள் இருக்கு. போர்க்கள நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய 10 துறைகள்: கூற்றம் சாஞ்சிய பெருங்காஞ்சி, அறிவுடையோர் காட்டிய முதுவை காஞ்சி, புன்குளித்து காட்டும் மலக்காஞ்சி, பேய் ஓம்பிய பேய் காஞ்சி, உலகத்தால் இறங்கும் மண்ணை காஞ்சி, வஞ்சன காஞ்சி, தொடா காஞ்சி, வஞ்சி காஞ்சி, மகட்பார் காஞ்சி, இறந்த நிலை. இதுல ஃபர்ஸ்ட் வந்து கூற்றம் சான்றிய பெருங்காஞ்சிங்கிறது போர்க்களத்திற்கு எவராலும் தடுக்க முடியாத யமன் வருவான் அப்படிங்கிறது தான் கூற்றம் சாற்றிய பெருங்காஞ்சி. அறிவுடையோர் காட்டிய முதுமை காஞ்சினா இந்த உலகம் நிலையாமையை அறிவுடையோர் அல்லாதவர்க்கு அறிவுரையாக கூறுவதுதான் முதுமை காஞ்சி. மற்றபடி மரக்காஞ்சி, பேய் காஞ்சி, மண்ணை காஞ்சி, வஞ்சினை காஞ்சி, தொடா காஞ்சி, வஞ்சி காஞ்சி எல்லாமே நீங்க புறப்பொருள் வெண்பாமாலையில என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான். அடுத்தது பிறரிட நிகழ்வுகள்: பூசல் மயக்கம், தாமேந்திய தாங்கரும் பையில், மூதானந்தம், தனிமகள் புலம்பிய முதுபாலை, கையேறு நிலை, மனைவியை இழந்த தபுதார நிலை, கணவனை இழந்த தாபத நிலை, பாலை நிலை, தலைப்பைய நிலை, காடு வாழ்த்து. காடு வாழ்த்து பாருங்க, காஞ்சி திணையில கடைசியா சொல்றாரு. உலகோர் உலகில் உள்ளோர் இறந்து பட்டாலும் தான் மட்டும் என்றிருக்கும் சுடுகாட்டை வாழ்த்துதல்.
பாடான் திணை கைக்கிளை புறமே நாடுங்காலை நாளிரண்டு உரைத்தே. கைக்கிளை வந்து பாடான் திணை 8 வகை பகுதி. கடவுள் வாழ்த்து, வாழ்த்தியல், மங்களம், செவி அறிவுறுத்தல், ஆற்றுப்படை, பரிசல், கைக்கிளை, வசை அப்படின்னு 8 வகையாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல 10 10 துறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. துயில் எடை நிலை, பயனெதிரச் சொன்ன பக்கம், பெருமங்கலம், சீர்த்தி மண்ணுமங்கலம், குடைநிழல் மரபு, வாழ்மங்கலம், எயில் அளித்த மண்ணு மங்கலம், கடைக்கூட்டு நிலை, இருவகை விடை, நிமித்தம் பார்த்தல். மொத்தம் 10. நிமித்தம் பார்த்தல் இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. இப்ப நாம எல்லாமே டெப்தா இந்த வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்மை, வாகை, காஞ்சி, பாடான் இதனுடைய துறைகளை பத்தி முழுசாவே நாம பார்த்துட்டோம். இன்னும் புறப்பொருள் வெண்பா மாலை வகுப்பு நாம பார்க்கும்போது இந்த தொல்காப்பிய புறத்திணையோடு புறப்பொருள் வெண்பா மாலை பாடத்தை நடத்தி முடிச்சு ஒப்பிட்டு சொல்லும்போது உங்களுக்கு வந்து முழுமையாக தெரிய வரும். என்னை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் புறப்பொருள் வெண்பா மாலையிலிருந்து ஒவ்வொரு PGTRB 2 அல்லது 3 கேள்வி கேட்டுறாங்க. ஆனா சமீப காலமாக போன PGTRBயில கூட வெறிகாட்டை இருந்த இது செங்காந்தல் அந்த வினாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த கொடிநிலை கந்தளி வள்ளி இந்த இதை வந்து அதிகமா வந்து கேட்டிருக்காங்க. அதனால தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய புறத்திணைகளை இருக்கக்கூடிய துறைகளினுடைய பெயர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டா ஈஸி. ஏன்னா இதுல கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். புறப்பொருள் வெண்பா மாலையில இன்னும் இதை விட அதிகமாக இருக்கும். இருந்தாலும் தொல்காப்பியத்துல புறத்திணையில இருக்கக்கூடியதையும் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படிக்கிறது வந்து ஈஸி. மேக்சிமம் இந்த புறத்திணைகள் வந்து படிக்க மாட்டாங்க. ஆனா நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது சில சமயத்துல. அதனாலதான் இந்த நூற்பாவை எல்லாமே நான் வாய் விட்டு வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து அதிகமாக கேட்டுக்கிட்டே இருங்க சார். நான் ரெகுலராக கிட்டத்தட்ட 750-800 வீடியோ போட்டிருக்கேன். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. நீங்க இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க மைண்ட்ல வந்து இது வந்து ஃபிட் ஆயிடும். இது ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட் வந்து என்னுடைய வீடியோவை பார்த்து வேலைக்கு போனதா ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. அதனால இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு PGTRBயில் ஆன்லைன் கிளாஸோ இல்லை நேரடி வகுப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்கள் 90 இங்கே பாருங்க, இங்கே நம்பர் கொடுத்துருக்கேன், 9025420905 இந்த நம்பர் கால் பண்ணலாம். வருஷம் 365 நாள் எங்களுக்கு வகுப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கிளாஸ் வந்து பார்க்கறதுனா வந்து பார்க்கலாம். அதே மாதிரி எந்த டவுட்டு வேணாலும் காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காது தமிழென்று சங்கே முழங்கு.